வணக்கம். 1000 மலர்கள் அகிலத்தில் இருந்தாலும் திருவள்ளுவருக்கு அனிச்ச மலரின் மீது அளவு கடந்த ஆர்வம். அதனால்தான் திருக்குறளில் அனிச்ச மலரை குறித்து 4 குறள்களில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். மற்ற எந்த மலருக்கும் அத்தகைய சிறப்பு கிடையாது. அறத்துப்பாலில் விருந்தோம்பல் என்ற அதிகாரத்தில் மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்று ஓரிடத்தில் வருகிறது. அதற்கடுத்து அனிச்ச மலரினுடைய இயல்பே மிக மிக மென்மையானது. அதனால் அவர் பொருட்பாலுக்குள் அதை கொண்டு வரவே இல்லை, காமத்துப்பாலிலே கொண்டு வருகிறார். அதுவும் ஓர் அதிகாரத்தில் 3 குறள்களை கூறிவிடுகிறார். எந்த அதிகாரம்? நலம் புனைந்து உரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். அடுத்து அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நொசுப்பிற்கு நல்ல படாப்பறை. அடுத்து அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். 1120வது குறளாக அமைந்த இந்த திருக்குறள் பல வகையில் சிறப்புடையது. ஒரு பூ, ஒரு பழம், ஒரு பறவை, மூன்றும் இந்த திருக்குறளில் இடம்பெறுகிறது. அது மட்டுமல்ல, அன்னப்பறவை குறித்து திருக்குறளில் ஓரிடத்தில் மட்டுமே பதிவு செய்யப்படுகிறது. அதுவும் 1120வது குறள். அத்தோடு நெருஞ்சி பழமும் திருக்குறளில் ஓரிடத்தில் மட்டுமே வருகிறது. அதுவும் இந்த திருக்குறளில் மட்டுமே. அவ்வகையில் அனிச்ச மலர் திருக்குறளில் 4 இடங்களில் பூத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.